நாடு நலம் பெற வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தை தவிர அவர்களுக்கு வேறு எண்ணம் கிடையாது. அது எப்படிங்க அரசியல்ல ஆதாயம் இல்லாம வருவாங்களா அப்படின்னா, நாற்பது வருஷமா அவங்கள நான் அப்படி பழக்கியிருக்கேன். நாற்பது வருஷமாக நற்பணி செய்வதே அவர்கள் கடமையாக பழக்கிட்டேன். இனி அந்த பழக்கம் அவர்களை விட்டு போகாது. அவர்களும் இங்கே வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நான் நன்றி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. காரணம், அவர்கள் தான் நான், நான் தான் அவர்கள். நான் இங்கே சீட்டுக்காக வரவில்லை, நாட்டுக்காக வந்திருக்கிறேன். எனக்கு உட்கார்ற இடம் வேணாம், நிக்கிறதுக்கு இடம் கொடுத்திருக்கீங்க. இந்த உயரத்தில் நான் நிற்கிறேன் என்றால் அறுபது ஆண்டு கால ஆண்டு ஆண்டுகளாக நீங்கள் போட்ட உரம் உங்கள் இப்ப கை தட்டுறீங்களே, ஆ, இதுதான் ஜனநாயகம் என்பது. அந்த நாற்காலியை அசௌகரியமாக நாற்காலியாக வைத்திருப்பதற்கான காரணம், யாரும் நிரந்தரமாக அதில் உட்கார்ந்து விடக்கூடாது, அதுவும் அருகதையற்றவர்கள் அங்கே உட்கார விட்டு விடக்கூடாது என்பதுதான் ஜனநாயகத்தின் அடிநாதம். அதையே கலைக்க வந்திருக்கிறார்கள். மூவர்ண கொடியை ஒரே வண்ண கொடியாக மாற்றும் அனுமதியை யாரும் இங்கே தரமாட்டார்கள் என்பதை நாம் உறுதியாக சொல்ல முடியும். குஜராத் மாடல் என்ற பொய்யை இன்றைய திராவிட மாடல். அது இன்னைக்கு நேத்திக்கு இல்லைங்க. ஜஸ்டிஸ் பார்ட்டியா இருந்த போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல இருந்து மதிய உணவு திட்டம் என்பது ஒன்று வர வேண்டும் என்று முயற்சி செய்தவர்கள். அப்பவும் ஏதோ ஒரு அரசு, அது ஆங்கிலேய அரசு, அதுக்கு உதவி பண்ண. இப்பவும் அதே மாதிரி ஒரு ஒன்றிய அரசு என்ற பெயர் பெயர் கொண்ட ஒன்றாத அரசு இடைஞ்சல் செய்து கொண்டே இருக்கிறது. எமர்ஜென்சியின் பொழுது தொடங்கிய போர் இன்றும் தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறார் மாண்புமிகு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள். ஒரு தலைமுறைக்கே அந்த போர் என்னங்கிறது தெரியாது. அதாவது அன்னச்சத்திரம் ஆயிரம் செய்தாலும் ஒரு ஆளுக்கு படிப்பு கத்துக் கொடுத்தா அது அதுக்கு நிகர் என்று பாரதி சொன்னான். அதை அதை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிருக்கிறார் மாண்புமிகு முதல்வர். தம்பி, முதல்ல நல்லா சாப்பிடு, அப்புறம் படி. இங்கே கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார். அண்ணா அவர்கள் சொன்னது போல் ஏழையின் சிரிப்பில் நான் இறைவனை காண்கிறேன் என்கிறார். அதுதான் நம்முடைய திராவிட மாடல். அங்கே ஒரு குஜராத் மாடல் பணக்காரனின் சிரிப்பில் இறைவனை கண்டு கொண்டிருக்கிறது. நான் சொல்லுகிறேன், பணக்காரனின் சிரிப்பில் இறைவன் தெரியாது, ஏழைகள் தான் தெரிவார்கள். பல கோடி ஏழைகள் தெரிவார்கள்.
ஒரே ஆளுக்கு ஆயிரம் கோடி சம்பாதிக்கிற வசதியை அரசு ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது அங்கே ஒன்றை ஒன்றாத ஒன்றிய அரசு. ஆனால் இங்கே இல்லத்தரசிகளுக்கெல்லாம் ஆயிரம் ரூபாய் தரும் திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டு விட்டன.